ஹாய் ஹலோ சிஸ்டம் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஆடி 4வது வெள்ளி. எல்லாருக்கும் கடவுளோட ஆசி கிடைக்கட்டும், அம்மனோட அருள் கிடைக்கட்டும் வேண்டிக்கிறேன். ஸோ இது வந்து எம்டி சார் எல்லோரும் நினச்சது வந்து நல்லபடியாக நடக்கணும். எம்டி சாருக்கும் அருள் கிடைக்கணும். ஏன்னா அவர் வெளியே வந்தால் நமக்கும் நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே ஆகஸ்ட்டுக்குள்ளே வந்துடுவார், 15க்குள்ளே வந்துடுவாருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பெயில் ஆனால் கிடைக்கல. ஏன் இவ்வளோ நாள் தள்ளி போகுதுன்னு தெரியல. மார்ச்சில் ஆரம்பித்தது, மார்ச்லேருந்து கிட்டத்தட்ட March, April, May, June, July, August month வந்துருச்சு. மார்ச்சில் வந்து என்ன சொல்லி ரீசன் சொன்னாங்கன்னா கேஒய்சி அப்டேட் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வந்துருச்சு, எலெக்ஷன் ரீசன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எலெக்ஷன் முடிஞ்ச உடனேவும் இப்போ வந்து அவரே வந்து வாலண்டியராக கேஸ் போட்டிருக்காங்க, நிறையா கேஸ் வந்திருக்குன்ட்டு வாலண்டியராக அவரே போய் சரண்டர் ஆகிட்டார். இது ஓகே, சீக்கிரம் இந்த கேஸ் முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாருன்னு பார்த்தா இன்னும் இழுக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 5 வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. ஆகஸ்ட் 15 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க உள்ளே வெளியே வந்துடுவாங்கன்ட்டு. ஆகஸ்ட் 15க்குள்ளே இப்போ வந்து செப்டம்பர் 15, சாரி செப்டம்பர் 5 வரைக்கும் வந்துருச்சு. உண்மையிலேயும் இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு போகும்னு உண்மையிலே எனக்கு தெரியலை. ஏன்னா போய்க்கிட்டு மாதம் நாட்கள் போய்க்கிட்டு தான் இருக்குது. ஸோ வட்டி கட்டுறவங்க வட்டி கட்டிட்டு தான் இருக்காங்க. நான் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, ஒரு சிலர் ரூமர்லாம் கிளப்பி விட்றாங்க, அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவர் ஃபாரின் போயிட்டார் அப்படின்றாங்க. என்ன என்னமோ வதந்தியை கிளப்புறீங்க. ஆனால் கொஞ்சம் அதை கேட்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பணம் போட்டவங்களுக்கு தான் அந்த வலி வேதனையும் தெரியும். உங்களை யார் போட சொன்னான்ற மாதிரி கேட்காதீங்க தயவுசெய்து. என்ன அது ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அவங்க சுச்சுவேஷனை பொறுத்து அவங்க போட்டிருக்காங்க, கிடைக்குன்ற நம்பிக்கையில். ஸோ ஒரு சிலர் வந்து ஈஸியாக ரூமரை கிளப்பி விட்றாங்க. ஆனால் அதை கேட்குறப்ப சங்கட்டமாக இருக்குது. எப்படியாவது அடுத்த மாதத்துலேயாவது எம்டி சார் வெளியே வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்தால் தான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அவர் வந்ததுக்கப்புறம் எந்த மாற்றம் வேணாலும் பண்ணிக்கிறட்டும். ஃபஸ்ட்டு வந்து பே பண்ணவங்களுக்கு, அதாவது ஸ்டார்ட் பண்ண இப்போ போட்டவங்களுக்கு மட்டும் அமௌண்ட்டை கூட போட்டு விட்டுக்கலாம். அதே மாதிரி எம்டி சாரை வந்து ஜெயிலில் போய் பார்த்தாங்க, பேசினாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவரோட வாய்ஸ் ரெக்கார்டெலாம் போட்டு காமிக்கிறாங்க. அந்த வாய்ஸ் ரெக்கார்டு பார்த்தா ஒவ்வொன்றும் பழசு பேசுகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது அவர் பேசுனதேவும். மேற்கொண்டு அந்த ரெக்கார்டை வந்து அது உண்மையாக பொய்யான்னு தெரியலை. அப்படி சப்போஸ் உண்மையாக இருந்தால் அதை விட சந்தோஷம் வேறு எதுவும் கிடையாது. எம்டி சாரை வந்து பார்த்து அவர் வந்து ஓகே வெளியே வந்துடுவேன் அப்படின்னு நம்பிக்கையோட கான்ஃபிடென்ஸோடு இருக்கார். வந்து எல்லாருக்குமே நல்லது செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய சேனலில் வந்து அவரோட ரெக்கார்டு வாய்ஸ் ரெக்கார்டெலாம் போட்டிருந்தாங்க. நிறைய அவர் வந்து சொன்னார், நியூஸ் ஜெயிலில் போய் அவரை பார்த்தவங்க சொன்னாங்க அப்படின்லாம் ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே பார்த்துருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அவர் சீக்கிரம் இல்லை செப்டம்பர் 5 தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
செப்டம்பர் 5 அவர் வெளியே கண்டிப்பாக வந்துடணும்னு வேண்டிக்கிறேன் கடவுளை. ஏன்னா நிறைய பேர் நிறையா சிக்கலில் இருக்காங்க. நானுமே அப்படித்தான் இருக்கேன். எப்போ இப்போ இந்த சிக்கல்லாம் தீரும்னு தெரியலை. இல்லை வேறு ஏதாவது நல்ல கெயினோ வருமானமோ வந்துட்டால் இதை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்கிறத கூட நிப்பாட்டிட்டு வர்றப்ப வரட்டுன்னு கூட நினச்சிக்கலாம். ஏன்னா அப்படி நினைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு போட்ட பணம் இல்லையா? இருந்தாலும் இப்போதைக்கு ஒரு கேப் விட்டு நம்மளுக்கு இந்த சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்காக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான். அது வேலை வாய்ப்பு போக முடியாத பட்சத்துக்கு தான் இதெல்லாம் நிறையா பேர் போட்டிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. என்னைக்கு இதுக்கு வந்து நல்ல ஒரு நியூஸ் வரும்னு தெரியலை. வந்தால் தான் எல்லாருமே கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. நானுமே கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃப்ரீ ஆயிடுவேன். என்னோடய கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்துடுவேன். ஸோ அவங்களுக்கும் என்னோடய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது வந்து. அதுக்காக தான் இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ உண்மையிலேயே நாட்கள் போக போக நம்மளுக்கு சுமைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இந்த இந்த நிலமை வந்து சீக்கிரம் மாறணும். அதுக்கு வந்து எப்படினாலும் எம்டி சார் வெளியே வந்துடணும். சார் வெளியே வந்தால் மட்டும்தான் இதுக்கான ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் முடிவு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் என்னைய பொறுத்த மட்டும். அவருக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமேவும் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க. ஆனால் வந்து கோபத்தில் கிடையாது. அந்த அளவுக்கு மைவீத்தில் இருக்கவங்க வந்து நிறையா யாருமே அந்த அளவுக்கு கோபத்தில் இல்லை, எல்லாருமே கஷ்டத்தில் தான் இருக்காங்க. ஸோ அவர் வெளியே வந்துட்டாங்கன்னா அவரை அதை விட சந்தோஷம் எதுவும் இல்லை. பணம் இப்போ போட்டு எடுக்க முடியாதவங்க தான் ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. எப்படா வெளியே வருவார், எப்படா போட்டு விடுவாருன்னு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்குன்னு நினப்போம், நல்லதே நினப்போம், நல்லதே நடக்கும். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்து கடன் மேலே கடன் யார் வாங்காதீங்க. ஒன்று அடைக்க இன்னொன்று வாங்கினீங்கன்னா மறுபடியும் மேற்கொண்டு மேற்கொண்டு கடனில் தான் கொண்டு போய் முடியும். தயவுசெய்து யாருமே அந்த அளவுக்கு கடனை வாங்கி வச்சிடாதீங்க. அது வந்து நம்மளை ஒரு நிம்மதியாகவே இருக்க விடாது. ஏன்னா இப்போ வந்து எங்களோட சுச்சுவேஷன் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இருந்தாலுமே இப்போ வந்து நாங்கள் வந்து அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வர்ற வருமானத்தில் ஒரு கால் பங்கு மட்டும் அவங்ககிட்ட சொல்லி பேசி கடனை வந்து ஒரு ஒரு வார வாரமாகவோ ஒரு குறிப்பிட்ட ஒரு 500 1000 ரூபாவோ தனித்தனியாக ஒதுக்கி வச்சு அந்த மாதிரி இருக்கிறத நாங்கள் கொடுக்குறோம். கண்டிப்பாக கொஞ்சம் காசு கிடச்சோடனே நாங்கள் வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்பிக்கை தர விதமாக பேசி நம்ம பயந்து ஓடுறதுனால தான் நம்மளை ஏதாவது நினப்பாங்க, தப்பாக நினப்பாங்க, செய்வாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தந்துடுறேன்னு மட்டும் சொல்லுங்கள். இல்லை வட்டிக்கு தான் வட்டி தான் எங்களுக்கு அதிகபட்சம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வட்டியை வந்து கொஞ்சம் குறைக்க சொல்லி கேளுங்க. இல்லைன்னு கொஞ்சம் டைம் கொடுங்க. அதுக்குள்ளே ஏதாவது ஒரு சேவிங்ஸ் பண்ணி நீங்கள் அதை அடைக்கத்தான் வேணும். அதுக்கு மேலே மேற்கொண்டு மேற்கொண்டு கடை வாங்கினா நம்மளுக்கு அவ்வளோதான், நிலமை சுத்தம் மோசமாயிடும். யாரும் கடன் வாங்காதீங்க. அந்த அளவுக்கு கடனை குறைச்சிக்கோங்க. நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கை ஒன்று தான் நம்மளுக்கு எல்லாமேவும் கை கொடுக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து மிட்டெர்ம் டெஸ்ட்டு போய்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து குவார்ட்டர்லி ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நல்லா அவங்கள வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா டெவலப்மெண்ட் ஆவாங்க. Anyway, thanks to all brothers and sisters.